240 லிட்ரு நிறைய லோட் ஆகிடுச்சு. வரேன், வெயிட் பண்ணு, நான் கொஞ்ச நேரம் ஓரம் கட்டி நில்லு. இப்போ தான் அந்த ஆட்டோ விழுந்துருக்கு. நானும் போயிட்டு ஹெல்ப் பண்ணுறேன். புடுங்கிச்சுன்னு நினைக்கிறேன், கட்டு உடச்சி புடுங்கிச்சான்னு தெரியல. பையனுக்கு வேற தூக்கம் வருதான். நான் எங்கன்னா நிப்பாட்டினேன், தூங்கிட்டு போகலாம் கொஞ்ச நேரம் அப்படின்றான். ஓகே மக்களே, லோடிங் உள்ளே கூப்பிட்றாங்க. பொருளெல்லாம் எடுத்து ஏற கட்டிகிட்டு இருக்கேன். ஏற கட்டிட்டு உள்ளே போயிட்டு லோடு ஏற்றிட்டு வரேன். உள்ளே வந்து ஃபோன் அலோடு இல்லையா, கேட்டில் வாங்கிக்குவாங்களாம். அதனால் இங்கேயே எல்லாத்தையும் எடுத்து ஏற கட்டிட்டு உள்ளே போகலாம். 12வது நாள் லோடிங் உள்ளே கூப்பிட்றாங்க. மக்களே, சோதனை மேல் சோதனை தான். எங்கே இருந்ததோ அங்கேயே கொண்டு வந்து விட்டுட்டேன். கடுப்பேற்றிட்டாங்க மக்களே. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வண்டியை உள்ளே வச்சுட்டு லோடு இன்றைக்கி இல்லை, அப்புறமா ஏற்றிக்கலாம், மறுபடியும் வெளியே போகணுன்னு சொல்லிட்டாங்க. முடியல. மேலே உள்ளே கூப்பிட்டாங்க. இங்கேருந்து காட்டிலேருந்து விடுதலை வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு எதிர்பார்த்தேன், முடியல. சரி, என்ன நடக்குதோ தான் நடக்கும், பார்க்கலாம். மறுபடியும் கேண்டீன் தான் போக வேண்டியதான், சாப்பிட்டு இருக்க வேண்டியதான், பார்க்கலாம்.
The next day.
மக்களே, லோடு ஏற்றி வெளியே வந்துட்டோம் மக்களே. கிட்டத்தட்ட விடுதலை வாங்கிட்டேன் அந்த கம்பெனிலேருந்து. ஏன்டா அந்த கம்பெனிக்கு வந்தோன்ற மாதிரி ஆகிப்போச்சு. இந்த காட்டுக்குள்ளேருந்து வெளியே போகணும். கையோட பில்லும் கொடுத்துட்டாங்க. அது வரைக்கும் ஒரு நல்ல விஷயம். ஏன்னா லோடு ஏற்றிட்டு இவன் எங்கடா உட்கார வச்சுட்டு போகிறானோன்னு பார்த்துட்டு இருந்தேன். வெளியே வரும்போதே கையோட பில்லை கொடுத்துட்டாங்க. இன்னும் 2 வண்டி லோடே ஆகலை. நமக்கு ஒருத்தருக்கு தான் விடுதலை கொடுத்துருக்காங்க. நல்ல வேலை வெளியே வந்துட்டோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 13 நாள், இன்னையோட 14 நாள் ஆகுது மக்களே இங்கே வந்து.
இந்த காட்டுக்குள்ளே வந்து இப்போ தான் விடுதலை வாங்க போகிறேன். வெளியே போயிட்டு டீ கடையில் போயிட்டு ஒரு டீ குடிக்கணும் மக்களே. இப்போ நான் அதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஒரு 20 கிலோமீட்டர் மெயின் ரோடு போகணும். காட்டு வழி கொஞ்சம் மெதுவாக தான் போகணும். இது லோடு என்னன்னு பார்த்தீங்கன்னா பேரல் தான் மக்களே. ஏதோ ஒரு லிக்விட் மாரி பேரலில் தான் ஏற்றுனாங்க. 200 லிட்டர் பேரலு. பார்த்து கொஞ்சம் மெதுவாக தான் போகணும். இந்த ரோட்லேயே இந்த மேட்டில் ஏற மாட்டேங்குது மக்களே. வண்டி கொஞ்சம் பள்ளமேடா ரோடாக இருக்கா, கல்லு கல்லா, அதனால குலுங்கிட்டே போகுது. என்ன பேரல் வேற, அதுவும் வேற குலுங்கும் உள்ளார ஆயிலு. எதுக்கு தான் இவ்வளோ நாள் ஈத்து வச்சான்னு தெரியல. பா, ஒரு வழியாக ஏற்றிட்டான். அந்த காட்டுக்குள்ளேருந்து விடுதலை வாங்கின முதல்ல வெளியே போயிட்டுன்னா, மெயின் ரோடு போயிட்டுனா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் மக்களே. நேராக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா Chennai க்கு தான் போகிறோம். Chennai ஹார்பருக்கு தான் போக போகிறோம். ஒன்றும் அர்ஜென்ட்டு, நார்மலாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாளைக்கு இல்லை இன்னைக்கு நைட்டே மீதி இருக்கிற வண்டி அவுட் ஆகி லோடாகி அவுட் ஆகிடுமா. நம்ம அது வரைக்கும் கொஞ்சம் முன்னாடி போய்கிட்டு இருக்கலாம் மெதுவாக. அடிக்கிற வெயில் பிரித்து எடுக்குது வெயில், கொஞ்சம் மெதுவாக தான் போகணும். ரோட்டில் போகிறதே பெரிய விஷயமா இருக்குது. இல்லை கார் வேறு பின்னாடி வந்து ஒய்யன் ஒய்யன்னு ஹார்ன் அடிச்சுக்கிட்டு எப்படி தான் சைடு வாங்குறது. திடீர் திடீர்னு வளைவுகளும் மேடும் வருதா மக்களே. வண்டி ஏற மாட்டேங்குது. அப்படியே இந்த மலை ஓரத்துலேயே அப்படி வளைஞ்சி மறுபடியும் வளைஞ்சி போகுது மக்களே. அப்படியே பாருங்க, எல்லாம் ரோட்லேயே படுத்துட்டு இருக்குது பாருங்க. இதுகளுக்காக பார்த்துக்கிட்டு நான் கொஞ்சம் பள்ளத்தில் இறக்கி போயிட்டுருக்கேன் மக்களே. வரலாம், ஏந்திரிக்கவே இல்லை பாருங்க, மதிப்பனான்னுது. மக்களே, மகாராஷ்டிராவில் இருக்க குரங்கு ஓடுது. இந்த உட்காந்துருக்கு பாருங்க. இந்த வகையான குரங்கு பாருங்க, நம்ம ஊரில் பார்க்குற மாதிரி இருக்காது. மெயின் ரோடு கண்ணுக்கு தெரிகிறது, வந்து விட்டேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கழிச்சு வரேன் மறுபடியும் மெயின் ரோடுக்கு. இப்போ தான் இப்போதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. 38 நிமிஷம் ஆகிக்குது மக்களே. அந்த 20 கிலோமீட்ரு பாஸ் பண்ணி வர்றதுக்கு 38 நிமிஷம் ஆயிருக்கு. அந்த மலையில், டேர்னிங்கில், இல்லை மாடு வேறு குறுக்கலை எல்லாம் கடந்து வர்றதுக்கு. வா, வெளியே வந்தாச்சு. ஒரு டீ கடை இருக்குது, முதல்ல டீ குடிக்கணும். டீ குடிச்சிட்டு தான் அடுத்த வேலை. ஓகே மக்களே, டீ குடிச்சிட்டு கண்டினியூ பண்ணுறேன். டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 நாள் கழிச்சு டீ குடிக்கிற மக்களே. நான் ஒரு நாளைக்கே 10 டீ குடிப்பேன். என்னை டீயே இல்லாத இடத்துல போட்டு சாவடிச்சிட்டாங்க. வெளியே வந்து டீ குடிச்ச உடனே தான் கரெக்டாக இருக்குது. இன்னும் ஒரு 25 கிலோமீட்டர் வரும் பங்கு. பங்கு போய் டீசல் போட்டுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான்.
Okay okay.
Dollar dollar
हो, विचारलं ना.
டீசல் போட்டுட்ருக்க மக்களே. ஒரு லிட்டர் டீசல் 90 ரூபா 75 பைசா. டீசல் ஃபுல் பண்ணியாச்சு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 240 லிட்ரு 21,000 சில்லறைக்கு போட்டிருக்கு.
மக்களே, டைம் பார்த்தீங்கன்னா மணி 6:45 ஆக போகுது. பாருங்க, இன்னும் அங்கே மிரரில் லைட்டாக சூரியன் வந்து இருக்குது. இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நாக்பூர் அவுட்டர் ரோட்டில் தான் போயிட்டுருக்கேன். இந்த அவுட்டர் ரோட்டில் இன்னொரு டோல்கேட்டு புதுசாக போட போகிறாங்க போலக்குது. இன்னும் ஓப்பன் ஆகலை, ஆனால் எல்லா வேலையும் முடிச்சு தான் இருக்குது. எப்படியும் அடுத்த சிங்கிள் வரும்போது ஓப்பன் பண்ணிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இடையில இடையில அந்த பூத்தை காணாமே, எல்லாமே பாஸ்டாக்குன்றதால பூத்து இல்லையா? பூத்து இல்லைன்னா எவனை கூப்பிட்டு விசாரிக்கிறது? யாரையும் கூப்பிட்டு ஃபாஸ்டாக் ஓப்பன் ஆகல நின்று கிடக்க முடியாது. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. இன்னொரு வண்டி வந்து கம்பெனிலேருந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவுட் ஆகிடுமா மக்களே. அந்த பையன் அவுட் ஆகி வந்துட்டான்னா சரி நான் அப்படியே மெதுவாக போயிட்டுருக்கேன், நீ முன்னே வந்து ஜாயின் பண்ணிக்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஜாமு தாண்டி நிற்கிற மக்களே. அந்த பையன் லோட் ஆகிடுச்சு, வரேன் வெயிட் பண்ணுனா கொஞ்ச நேரம் ஓரம் கட்டி நில்லு அப்படின்றான். அதனால் வெயிட் பண்ணுவோம், வந்தவொடனே கிளம்பலாம். வந்துட்டான் மக்களே, அந்த பையன் வந்துட்டான். வரான் பாருங்க. ஓகே, ஒரு டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். நேரத்தில் ஒரு 100 கிலோமீட்டர் போயிருப்போம் மக்களே. ஒரு 3 மணி நேரம் அந்த பையனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சரி விடு, சின்ன பையன் தெரியாது, புது பையன், பாட்டி கூப்பிட்டு போவோமே. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்ட்ரு எல்லாம் பாஸ் பண்ணணும். இன்னும் ஒரு 150 கிலோமீட்டர் வரும் பார்ட்ரு. நேரத்தில் கொஞ்சம் நைட்டு Travel தான் மக்களே பண்ணிடணும் மக்களே. எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் ஓட்டிடணும். பகலில் ஆர்டிஓ தொல்லை, வெயில் ஒரு பக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் ஓட்டணும். ஹைதராபாத் பார்த்தீங்கன்னா 417, கன்னியாகுமரி 1645 கிலோமீட்டர் இருக்குது மக்களே. இப்போ தான் அந்த ஆட்டோ விழுந்துருக்கு, நானும் போயிட்டு ஹெல்ப் பண்ணுறேன். கொஞ்சம் ஏற்றியாச்சு மக்களே. கொஞ்சம் அடிதான் பட்டிருக்கு, கொஞ்சம் கை காலில். ஆட்டோவும் நிமித்தி வச்சாச்சு. எப்படி ஆச்சுன்னு தெரியலையா மக்களே. இதில் திடீர்னு ஏதோ ஒன்றும் பெரிய அடி இல்லை, பெரிய அடி இல்லை, கை கால்லாம் காயம்தான். இருந்தாலும் அவங்களுக்கு ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணி சொல்ல சொல்லியிருக்கோம். ஏன்னா இடிச்சிட்டு போயிட்டாங்களா இல்லை வண்டி தன்னால் அப்செட் ஆயிடுச்சான்னு தெரில.
ஆள் ஆனால் நடுவில் மாட்டிட்டார் மக்களே. பா, நாங்கள் போய் ஆட்டோவை தூக்குறோம், அவர் தலையில் ஒரு பக்கம் ஆங்கிள் போய் அழுத்துதாட்டுங்குது. கத்துறாரு. கத்துறவுடனே அப்புறம் மறுபடியும் ஆப்போசிட் பக்கம் போயிட்டு ஆட்டோவை தூக்கி விட்டாச்சு. பா, இதான் பார்த்து ஜாக்கிரதையாக வாங்க, எங்கே போனாலும் மெதுவாக வாங்க, அவசரப்படாதீங்க. மெயினாக டூ வீலரு, ஆட்டோ, காரு எல்லா வண்டியும் தான் சேர்த்து சொல்கிறேன், யாராக இருந்தாலும். எங்கே பாரு இதுவாகுது. அங்கே பாருங்க, இந்த வண்டிக்கு ஃப்ரண்ட்டு வீலே நடுவில் கிடக்குது. எல்லாம் ஆட்டுக்குட்டி ஏற்றிட்டு வந்த வண்டி ஆட்டுங்குது. இந்த எப்படி புடுங்கிச்சுன்னு நினைக்கிறேன், கட்டு உடச்சி புடுங்கிச்சான்னு தெரில. பொறுமையே இல்லை மக்களே, பொறுமையாக வாங்க, அவசரப்படாதீங்கன்னால எல்லா யாருக்குமே பொறுமை கிடையாது. எல்லாம் டோல்கேட்டு வசூல் பண்ணுறாங்க, டேக்ஸு வாங்குறாங்க, எல்லாம் வாங்குறாங்க. ஆனாலும் இந்த ரோடை ஒழுங்காக ஒரு சில இடத்துல போடுறது கிடையாது. எங்கன்னா கொஞ்சம் இடத்துல தான் ரோடை மெயின்டைன் பண்ணி வைக்கிறாங்களே. பூரா பெரிய பெரிய பேட்சாக வருது மக்களே. ஒரு மேடு ஏற போகிறேன். அப்படியே இப்போ சர சர சரன்னு எல்லா கியரும் டவுன் பண்ணி ஃபஸ்ட்டு இல்லைன்னா செகண்டில் ஏறும். அது கூட யாரும் குறுக்கால வராத இருந்தால் அவங்க இன்னும் ரெண்டு ஸ்லோ பண்ணி விடாத இருந்தால் சரி, அவ்வளோதான், வண்டி அடங்கி விட்டது. பாருங்க, அந்த பையன் வண்டி நல்லா ஏறுது பாருங்க. ஏன்னா அது BS3 நல்லா பிக்கப் ஆகும் அந்த வண்டிலாம். நம்மளது பிக்கப்பு கம்மி தான். பாருங்க, தேர்டில் ஏறுது 20. பாருங்க, பக்கத்து வண்டி கொஞ்சம் சைடு வாங்க முடியும், அப்படியே லெவலாக போய்கிட்டே இருக்கும். அந்த எட்ஜு கார்னரில் வந்து இன்னும் ரெண்டு ஸ்லோ ஆகிடும் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி அங்கே யாரும் இன்னும் ரெண்டு ஸ்லோ பண்ணி விடாத இருந்தால் சரி, அப்படியே லெவலாக ஏறிக்கிட்டே இருக்கும். அங்கே கார்னரில் யாருனா சிக்கல் குத்து நிப்பாட்டாங்கன்னா தான் முடிஞ்சு போச்சு. ஃபஸ்ட்டு மாறிச்சு, மேலே ஏறி இறங்கியாச்சு, இறங்கிக்கிட்டு இருக்க. யாருனாவது ஒருத்தர் அந்த கார்னரில் வந்து மேற்கொண்டு ஸ்லோ பண்ணி விட்டுறாங்க. என்ன பண்ணுறது?
டைம் பார்த்தீங்கன்னா மணி 12:45 ஆகுது. கிட்டத்தட்ட 1 மணி ஆக போகுது. பையனுக்கு வேற தூக்கம் வருதான். நான் எங்கன்னா நிப்பாட்டினேன் தூங்கிட்டு போகலாம் கொஞ்ச நேரம் அப்படின்றான். அதான் நைட்டு சாப்பிட்டா தூக்கம் வரும்டான்னு சொன்னேன். நான் சாப்பிட்டேனே அதுக்கு முன்னாடியே அப்படின்றான். அதனால தான் மக்களே நைட்டு சாப்பிட்டோன்னா தூக்கம் வரும், வண்டி ஓட்ட முடியாது. அந்த பார்டர்லாம் தாண்டி அந்தாண்ட போயிடலான்னு பிளான் பண்ணேன். பையன் அதுக்குள்ளே தூக்கம் வருதுன்றான். சரி நிப்பாட்டெல்லாம் முன்னாடி போடான்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா வண்டி கொஞ்சம் மேட்டில் பிக்கப் ஆகி முன்னாடி போயிட்டுருக்கான். இன்னொரு 50 கிலோமீட்டர் போனால் தாபா வரும், அங்கே கொண்டு போய் நிப்பாட்டுன்னு சொல்லியிருக்கேன். என்ன பண்ண போகிறான்னு தெரில. அதுக்குள்ளே தூக்கம் வருதுன்றான். பாருங்க டூ வீலர் பாருங்க, எந்த பக்கம் போகிறது, இந்த பக்கம் போகிறதா அந்த பக்கம் போகிறதான்னு தெரியாத போகிறாங்க. ரொம்ப தூக்கம் வந்துன்னா ஓரம் கட்டிடுறா அப்படின்னு சொல்லியிருக்கேன். பார்ப்போம். மக்களே தாபாவில் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கேன். ஒரு 3 மணி நேரம் இல்லை ஒரு 4 மணி நேரம் கழிச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பையனுக்கு உடம்பு தூக்கம் ரொம்ப முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறான். என்னோட கணக்கு நான் பார்டர்லாம் பாஸ் பண்ணி அந்தாண்ட போயிடலாம், இன்னும் ஒரு 120 கிலோமீட்டர் போயிடலான்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். முடியலன்றான். சரி வேணாம், முடியலன்னா ரிஸ்க் எடுத்து ஓட்ட வேணாம், அதனால் வந்து ஓரம் கட்டலாம் சொல்லிட்டேன். ஓகே மக்களே, இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுக்கலாம். நான் எடுக்கும்போது கண்டினியூ பண்ணுறேன். பாய்.